கொண்டு போன காசுக்கு சிக்கனமா காய்கறி வாங்கியாச்சு. இருங்க, என்னடா சிக்கனத்தை பத்தி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? இது சிக்கனமா இருந்தா நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம அடுத்த வருஷத்துக்கு தேவையான தீபாவளிக்கான பட்டாசுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்மளோட சிவகாசியில இருக்கிற ஸ்ரீவாரி ட்ரேடிங் கம்பெனி ஃபோர்டீன் இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. தீபாவளி சிட் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல வந்து முந்நூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க மந்த்லி எவ்வளவு வேணா நீங்க பண்ணிக்கலாம். ஒரு மாசம் உங்களுக்கு போனஸுமே கொடுக்குறாங்க. அது ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள நீங்க கட்டிட்டீங்கன்னா அந்த போனஸுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணீங்கன்னா அதுக்கான கிஃப்ட்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து போன் பே, ஜிபே, நெட் பேங்கிங் மூலியமா நீங்க வந்து அமௌண்ட்டை வந்து செலுத்திக்கலாங்க. மாசம் நானூறு ரூபாய் கட்டுற மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி உங்க ஊருக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாசு எல்லாமே வந்துரும். அதெல்லாமே வந்து முன்கூட்டியே நீங்க வந்து புக் பண்ற மாதிரி இருக்கும். ஆகஸ்ட் முப்பதுக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி நீங்க வாங்கிக்கலாம். இது டோட்டலா டென் மந்த்ஸ் ஸ்கீமுங்க. அது வந்து ஒரு மாசம் உங்களுக்கு போனஸும் கிடைக்கும். இப்பவே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் தீபாவளிக்கான பட்டாசை இப்பவே வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சிக்கனம் பண்ணி நீங்க வந்து சேர்க்கும் போது நீங்க அடுத்த வருஷம் தீபாவளிக்கு எந்த கவலையும் இல்லாம நிறைய பட்டாசு நம்ம சிவகாசியில இருந்து டைரக்டா நீங்க இங்க வாங்கிக்கலாம். கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட எல்லாத்துக்கும் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்க உங்க மூலியமா நீங்க வந்து வாங்கினாங்க அப்படின்னா ரெஃபரல் கிஃப்டா ஸ்கை ஷாட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா மிஸ் அவுட் பண்ணாம ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.